அனைத்து தோழமை கட்சி தலைவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த உள்ளாட்சி அமைப்பு என்பது எப்படி மத்திய அரசு மாநில அரசு இருக்கிறதோ அதுபோல ஒரு மூன்றாவது ஆட்சி முறை இந்த உள்ளாட்சி ஆட்சி முறை. மத்திய அரசுக்கு ஏராளமான அதிகாரங்கள் இருக்கிறது. இருக்கிற அதிகாரம் போதாது, எனவே எங்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை வேண்டும் என்று மாநில அரசுகள் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த மூன்றாவது ஆட்சி முறையாக இருக்கிற உள்ளாட்சி பஞ்சாயத்து ஆட்சி முறைக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் அது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஏதோ கைதிகளைப் போல இருக்கிற நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. ஒரு சாதாரண செலவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட ஒன்றிய அதிகாரிகளுடைய ஒப்புதல் இல்லாமல், நகராட்சி அதிகாரியுடைய ஒப்புதல் இல்லாமல் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து நிர்வாகமோ நகராட்சி நிர்வாகமோ தீர்மானத்தை நிறைவேற்றி அமலாக்க முடியவில்லை. எனவே எதற்காக இந்த உள்ளாட்சி அமைப்புகள் உருவாக்கப்பட்டதோ, அரசியல் சட்டத்தில் 73, 74வது அரசியல் சட்ட திருத்தம் எதற்காக மேற்கொள்ளப்பட்டதோ அந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்த முடியாத நிலைமை என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் தமிழக அரசிடம் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கூடுதலான அதிகாரங்களை வழங்கிட வேண்டும். உள்ளாட்சி அதிகாரங்கள் திரும்ப திரும்ப அதிகாரியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே செயல்படுகிற ஏதோ ஒரு பணைய கைதிகளை இருப்பது போன்று இருக்கிற இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இன்றைக்கு கூடுதலான அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். உள்ளாட்சிகளுக்கு வரக்கூடிய அதிகார நிதியிலே மாநில அரசு இந்த உள்ளாட்சிகளுக்கு கூடுதலான நிதியை ஒதுக்க வேண்டும். அதாவது நிதிக்குழு என்பது அமைக்கப்பட்டு ஆண்டுக்கு 0.5% 1% கூட உயர்த்துகிற நிலைமை என்பது இல்லாத நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. எனவே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு மாநில அரசனுடைய வருமானத்திலே 1/3 பகுதி நிதியை இதற்கு ஒதுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வைக்கிறோம். ஏனென்றால் உள்ளாட்சி நிர்வாகங்கள் தான் நாட்டில் இருக்கிற எல்லா விதமான செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. சாலையாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் கல்வி உள்ளிட்ட எல்லா விதமான அடிப்படை தேவைகளையும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாகவே செய்ய முடியும். அப்படி செய்தால் அது மக்களுக்கு நேரடியான பலன் தரக்கூடிய அமைப்பாக அது மாறும். அது இல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகளை பட்டினி போட்டுவிட்டு மாவட்ட நிர்வாகங்களே மாவட்ட அதிகாரிகளே எல்லாத்தையும் செயல்படுத்துவதனால் அதிலே பல முறைகேடுகளும் முறையான பலன்கள் மக்களுக்கு கிடைக்காத நிலைமை என்பது ஏற்படுகிறது. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஊராட்சிகள் பல பேரூராட்சிகளை இணைத்து பெரிய பெரிய மாநகராட்சிகள் உருவாக்கப்படுகிறது. ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கப்படுகிற காரணத்தினால் அந்த ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய பலவிதமான சலுகைகளும் உரிமைகளும் பறிக்கப்படுகிறது.
ஏற்கனவே மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து கட்டுவது என்போடு செயல்படுகிறார்கள். இப்போ ஊராட்சிகள் எல்லாம் பேரூராட்சிகளோட மாநகராட்சி நகராட்சிகளோடு இணைக்கப்படுகிற காரணத்தினால் அந்த 100 நாள் வேலை திட்டம் என்பதும் கிட்டத்தட்ட ஒரு அந்த செயல்படுத்த முடியாத நிலைமை என்பது ஏற்படுகிறது. அப்படி இணைக்கிற போது அந்த ஊராட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டு அந்த ஊராட்சியுடைய சிபாரிசுகளை கேட்டு அவர்களை இணைப்பது இல்லாமல் அரசாங்கமே தீர்மானத்தை தானணித்த மூப்பாக போட்டு நிறைவேற்றி செயல்படுத்துவதனால் பல ஊராட்சிகள் எதிர்காலத்தில் இல்லாத நிலைமை என்பது ஏற்படுகிறது. ஊராட்சிகளுக்கு இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் ஊராட்சிகள் பெறுகிற உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தால் மாநகராட்சி நகராட்சிகளில் இன்றைக்கு தூய்மை பணி முழுவதையும் தனியார் மயம் ஒப்படைக்கிற அந்த ஏற்பாடு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி தூய்மை பணி என்பதை முழுக்க முழுக்க தனியார் மயம் படுத்துவதனாலே எதிர்காலத்திலே தூய்மை பராமரிக்கப்படாது என்பது மட்டுமல்ல, அது தனியாருடைய கொள்ளைக்கு தான் வழிவகுக்கிறதே தவிர கடைகோடி மனிதனாக இருக்கிற அந்த தூய்மை பணியில ஈடுபட்டவர்களுக்கு நிரந்தரமான ஊதியமும் நிரந்தரமான வேலை உரிமை என்று பறிக்கப்படுகிற நிலைமை என்பதுதான் ஏற்படுகிறது. சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பணி நிரந்தரம் என்கிற வாய்ப்பு இருக்கிற போது இந்த அடித்தட்டு மனிதனாக இருக்கிற தூய்மை பணியில ஈடுபடக்கூடியவர்களை தனியாரிடம் ஒப்படைத்து பணி நிரந்தரமே இல்லாமல் 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் பணியாற்றினாலும் கூட அவர்கள் ஒப்பந்த தொழிலாளியாக மட்டுமே பணியாற்றக்கூடிய அந்த மோசமான நடவடிக்கை என்பது மிக மோசமானது. அதே போல தமிழக அரசு இப்போது சொத்து வரியை உயர்த்துகிறது. வரி போடுவது என்பது உள்ளாட்சி அமைப்புடைய எல்லைக்கு உட்பட்டது. ஆனால் மாநில அரசே தீர்மானங்களை போட்டு இதை நீங்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. இப்போது பார்த்தால் சொத்து வரி ஒவ்வொரு ஆண்டும் 6% உயர்த்துவது என்று நிறைவேற்றி அதை கட்டாயப்படுத்துகிறார்கள். இதனால் சொத்து வரி கட்ட முடியாமல் மக்கள் அவதிப்படுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. இது போன்ற நிலைமைகள் எல்லாம் அந்தந்த உள்ளாட்சியினுடைய தீர்மானத்திலே நிறைவேற்ற வேண்டுமே தவிர அரசாங்கமே விதியை போட்டு அதை அமுல்படுத்துகிற ஒரு ஏற்பாடாக உள்ளாட்சி இருந்தால் அது உள்ளாட்சி ஒரு சுதந்திரமாக செயல்படுகிற அந்த உரிமையை பறிக்கப்படுகிறது என்கிற கோரிக்கைகளை வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அமைச்சர்களை சந்தித்து இந்த கோரிக்கைகளை வற்புறுத்த இருக்கிறார்கள். நிச்சயமாக அரசு இந்த கோரிக்கைகளை வற்புறுத்தி நிறைவேற்றி தர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு எப்படி மாநிலங்களை ஒழித்து கட்டி உள்ளாட்சிகளை ஒழித்து கட்டி ஒரு ஒன்றுபட்ட அரசு, ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசு என்பதை நோக்கி முன்னேறுகிற அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாநில அரசுகளுக்கான அதிகாரங்களும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரங்களும் உத்தரவாதப்படுத்தப்படாவிட்டால் மைய அரசை நோக்கி முயற்சிக்கிற மத்திய அரசுடைய நோக்கங்களுக்கு அது பலனளிப்பதாக ஆகிவிடும் என்பதைத்தான் இந்த அழுத்தமாக நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
இப்போ கூட்டணி கட்சியில இருக்கீங்க, தொடர்ந்து எல்லா விதங்களுக்கும் போராட்டத்துல வந்து அதுக்கப்புறமா தீர்வு நோக்கி நகர மாதிரி இருக்கு. இப்போ போக்குவரத்து கழகங்களும் தனியார் மயமாக்குறதா தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுறாங்க. இப்படி தொடர்ந்து பல திட்டங்கள் வந்து தனியார் மயம் நோக்கி நகர மாதிரி இருக்கு. இதுக்கு எப்படி?
இல்லை, அதாவது கூட்டணி என்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி என்று ஒரு இருக்கிறதுனாலேயே தமிழ்நாட்டில் இருக்கிறது கூட்டணி அரசு அல்ல. அது தமிழ்நாட்டில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. ஒரு மத்திய பாஜகவை எதிர்க்கிற கூட்டணியில் நாங்கள் எல்லாம் இணைந்திருக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய ஆதரவோடு இந்த அரசு அமைந்திருக்கிறது. அந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக கூட்டு ஆட்சி என்கிற போது அவர் எடுக்கிற பல நல்ல நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் இது போன்ற பாதகமான மக்களை பாதிக்கிற சில நடவடிக்கை இருந்தால் சுதந்திரமா சுயேட்சையான கட்சி என்கிற முறையில் எங்கள் கட்சியின் சார்பிலே கோரிக்கைகளை வற்புறுத்தி போராடுகிறோம், வாதாடுகிறோம், அரசுக்கு சுட்டி காட்டுகிறோம். நிச்சயமாக அதை வற்புறுத்துகிற கடமை எங்களுக்கு உண்டு, உரிமை எங்களுக்கு உண்டு என்பதை நான் தெரிவித்துக்கிறேன்.
ஒரு பக்கம் மத்திய அரசு அதிகார குவிப்பில் ஈடுபடும் போது எதிர்க்கிற தமிழக அரசு அவர்களும் இந்த அதிகார குவிப்பில் ஈடுபடுற அந்த முரண்பாடு எப்படி பாருங்க?
சார், இந்த மகாத்மா
இல்லை, இது வந்து இன்னைக்கு இருக்கிற அரசு மட்டும் இல்லை, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கேட்கிற எந்த ஒரு அரசும், அதாவது தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இருக்கிற அரசு சரி, எல்லா அரசுமே தங்களது அதிகாரத்தை விட்டு கொடுக்கறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்கள் என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அது கூடாது. மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிற நாம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரத்தை சுதந்திரமாக கொடுக்க வேண்டும். அதுதான் முறையானது என்பதுதான் நாங்கள் வற்புறுத்த வேண்டும்.
உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் விரைவில் நடைபெறுது. இதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் நேர்ல சந்திச்சு அதற்கான அதிகாரம் வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துங்களா?
நிச்சயமா நாங்கள் சட்டமன்றத்தில் வற்புறுத்தி இருக்கிறோம், ஏற்கனவே மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். இப்போ ஒரு வெகுஜன இயக்கத்தை நடத்தி இப்போது வற்புறுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் வற்புறுத்துவோம்.
தொடர்ச்சியாக காவல்துறை என்கவுண்டர்கள் அதிகமாயிட்டு இருக்கு.
அது அப்புறமா
இதன் மூலமா தவறுகள் தீர்க்கப்படும்.
இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இந்த மாதிரி காவல்துறை தானடித்த மூப்பாக வந்து அந்த என்கவுண்டர் என்கிற நடைமுறை என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. யாரையும் என்கவுண்டர் செய்கிற அதிகாரமோ உரிமையோ காவல்துறைக்கு கிடையாது. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டில் ஈடுபட்டால் கூட காவல்துறை கைது செய்து அந்த குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்து நீதிமன்றங்கள் தான் தண்டனை வழங்குகிற உரிமை இருக்கிறதே தவிர இதெல்லாம் செய்யாம காவல்துறையே தண்டனை வழங்கி விடுவது பொருத்தமற்றது. அது வன்மையான கண்டனத்துக்குரியது.